வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு மிகச்சிறந்த மூலிகை மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் வெப்பாலை மரம். இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெண்மை நிறத்தில் முல்லைப்பூ மாதிரி அழகாக இருக்கும். இதோட காய்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடிப்பகுதியில் இணைந்து காராமணி வடிவத்தில் காணப்படும். இந்த மரத்தில் பட்டை, இலை, காய், அதுலேருந்து வரக்கூடிய பால் என அனைத்துமே மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுது. இந்த காய்கள் அப்படி உடைச்சோன்னா இந்த மாதிரி நல்ல பால் நிறைய வரும். இந்த பாலை உடம்புல, தோலில் ஏற்படக்கூடிய அந்த தோல் வியாதிகளுக்கு நம்ம நேரடியாகவே அப்ளை பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மரம் பாலை நிலத்தில் வளரக்கூடியது. இதோட இலைகளை பிச்சாலும் இந்த மாதிரி பால் வரக்கூடியது. இந்த பால் எல்லா விதமான தோல் வியாதிகளுக்கும் மருந்தாக பயன்படுது. அதுக்கப்புறம் இந்த இலைகளை வச்சு செய்யக்கூடிய வெப்பாலை தைலம் சொரியாசிஸ் நோய்க்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுது. அப்புறம் இந்த இலைகள்லேருந்து தயாரிக்கக்கூடிய அந்த தைலத்தை தடவுனா நம்மளோட நரை முடி கருமையாக ஆகும். ஸோ இந்த தைலத்தை நம்ம இயற்கை ஹேர் டையாகவும் பயன்படுத்தலாம்.